ஆக்சுவலாக இது வந்து இந்த வருடத்தோட கடைசி ஜோதிட சவால் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நாள் நம்ம வந்து சிறப்பாக இந்த பயணத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வாரத்தில் வந்து முக்கியமாக நடக்க போகிற மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்றத எங்க கூட கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க சார்.
ஒரு ஆலயத்தில் முக்கியமான இடத்துல பிரச்சனை ஏற்பட போகுது, ஒரு குழப்பம் ஏற்படும், அதுக்கான வழியாயிடும். அதே நேரத்தில் ஒரு வழி போகிற இடத்துல, அதாவது ஒரு இன்சிடென்ட், அதாவது ட்ரெயினாக இருக்கலாம், ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஏற்பட போகுது. ஒரு அஞ்சு நாள்லேயே தெரிஞ்சிடும். ஒன்று ட்ரெயின் இல்லைன்னா ஒரு முக்கியமான ஒரு வண்டி, இது சம்மந்தப்பட்டது நடக்க போகுது. இது எல்லாமே லேசான மிதமான நிலநடுக்கம், ஒரு எர்த்குயிக் ஒன்று வந்து ஏற்பட போகுது. ஒன்று நார்த் இல்லைன்னா இந்தோனேஷியா, இது சம்மந்தப்பட்ட இடத்துல கடல்கள் கொஞ்சம் கொந்தளிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் குதூகூலமாக நடக்குது இந்த இயர் ரெண்டு. இந்த குதூகூலமாக இருக்கிறது நல்லது. எல்லாருமே நல்ல ஒரு ஹாப்பியாக நல்ல இதுவாக இந்த ஜான்வரி வழிகள், அதே மாதிரியா எல்லா புத்தாண்டுகள் எல்லாத்தையும் வழி பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.